ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம தினமும் பயனுள்ள மூலிகை பார்த்து பயனடைஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
நம்ம தினமும் பயனுள்ள தகவலை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இன்றைக்கி எந்த பயன் பற்றி பார்க்க போகிறோங்க?
இன்றைக்கி நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி முக்கியமாக இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த அரிப்பு ஒரு நோயாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது எப்போ பார்த்தாலும் கைகளில், கால்களில், தலையில், உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கள சொல்லுவாங்க, எப்போ பாரு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுவாங்க. ஆனால் அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். இதுக்கு வந்து மிக எளிமையான தீர்வு இருக்குது. நாங்கள் வந்து ஒரு முறைக்கு பல முறை இதை வந்து நாங்கள் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறோம். இதே இதை வந்து நீங்களும் பயன்படுத்தி பலனடையணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை நாங்கள் சொல்கிறோம். கைகள் மற்றும் கால்களில் பார்த்திங்கன்னா சொரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது சின்ன சின்னதாக அவங்களுக்கு கொப்பளங்கள் நிறையா வந்து உருவாகும். அதே நேரத்தில் தடிப்பும் நிறையா இருக்கும். அந்த கொப்பளங்கள் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அப்படியே நீர், அந்த வேக்குரு கொப்பளம் மாதிரி பார்த்திங்கன்னா சின்னதாக நிறையா இருக்கிறது வந்து அந்த இது வந்து உடஞ்சி நீர் பட்டு இன்னும் நிறையா வந்து உருவாகும். இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து மிக எளிமையான தீர்வு பார்த்திங்கன்னா இரண்டே இரண்டு மூலிகைகள் மட்டும்தான். அதுவும் நம்மளுக்கு வந்து எப்போதும் நம்மளுக்கு எப்போதும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை, மிக எளிமையாக தெரிந்த ஒரு மூலிகை. அதை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தி பலனடையலாம் அப்படிங்கிறத மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சரிங்க, அந்த இரண்டு மூலிகை என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அந்த இரண்டு மூலிகை பார்த்திங்கன்னா கிடைக்காத மூலிகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிக மிக எளிமையாக எல்லாத்துக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இது வந்து பார்த்திங்கன்னா தாத்தா தலைவெட்டி செடி அப்படின்னு சொல்லுவோம், கிணற்று பாசான் அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியணுங்கிறதுக்காக நல்லா காட்டுறோம், நல்லா தெரிகிற மாதிரி காட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு மூலிகை அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லோருக்கும், அதுவும் மிகவும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மூலிகை தான் வேம்பு. அதாவது வேப்ப மரம் இருக்குது பார்த்திங்களா, வேம்பு. அது அந்த ரெண்டு மூலிகையை வச்சு நம்ம எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு மட்டும் பார்க்கலாம்.
சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் நூறு பர்சன்டேஜ் அரிப்பு வந்து சரியாயிருங்களா?
அரிப்பு நோய் நூறு சதவீதம் கிடையாது, ஐநூறு சதவீதம் சரியாகும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றே நாட்களில் சரியாகும். மூன்று நாள் அப்படிங்கிறது நான் அதிகபட்சமாக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சிங்கன்னா இரண்டே நாள்களில் குணமாகும். நீங்கள் வந்து அது குணமான பிறகு நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மிக எளிமையான தீர்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிணற்று பாசான் இலை இருக்குது பார்த்தீங்களா, கிணற்று பாசான் இலை இருக்குது.
ஆமாங்க.
கிணற்று பாசானுடைய இலையை வந்து நீங்கள் இப்படி பறிச்சிக்கணும். இந்த இலைகளை வந்து பறிச்சிக்கணும்.
பறிச்சுக்கிட்டு கசக்கி இப்படி கசக்கினீங்கன்னா கசக்கினீங்கன்னாவே உங்களுக்கு சாறு வரும். இந்த சாறை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரிப்பு நோய் எங்கெங்கே இருக்கோ, கொஞ்சம் உடலில் எங்கெங்கே இருக்கோ அது பூரா நீங்கள் மேலே வந்து தடவிக்கணும். தடவி கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வச்சுருக்கணும். காலையில் நேரம் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி நைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சாறை எடுத்து நீங்கள் உடம்புல தடவிக்காங்க. எந்தெந்த இடத்துல அரிப்பு இருக்குது, பிப்பு இருக்குது, தடிப்பு இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் வந்து தடவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மூன்று நாட்கள் செஞ்சுட்டு வரணும். அதே நேரத்தில் வேம்பு இருக்குது பார்த்தீங்களா, வேப்பந்தழை வந்து வேப்பந்தழையை நீங்கள் எடுத்துக்கணும், அரைச்சிக்கணும்.
ஆமாங்க.
அதை வந்து மாத்திரை மாதிரி, நம்ம பெரிய மாத்திரை பெருசு மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு நாலு மாத்திரை அளவுக்கு நாலு மாத்திரை அளவுக்கு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்றணும். நீங்கள் அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இதை வந்து ரெண்டு நேரம் செய்யணும். அது வந்து வேம்பு தழை வந்து நீங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டீங்கன்னா போதுமானது. ரெண்டு நேரமும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, காலையில் ஒரு டைம் மட்டும் எடுத்துக்காங்க. இதே மாதிரியே மூன்று நாளைக்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு குணம் நல்லாவே குணம் தெரியும். மூன்று நாள் சாப்பிட்டீங்கன்னா நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் இந்த அரிப்பு நோய் குணமாகும். அதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதாவது வேப்பந்தழை தான் நீங்கள் அரைச்சி உள்ளே சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. சிறியானங்கை அப்படிங்கிற நிலவேம்பு இருக்குது பார்த்தீங்களா, நிலவேம்பு இருந்தால் ரொம்ப சிறப்பு. நிலவேம்பு இருந்துச்சுன்னா இது கிடைக்காதவங்க நிலவேம்பு பவுட்ரு கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து மாத்திரை அளவுக்கு மூன்று மாத்திரை அல்லது நான்கு மாத்திரை அளவுக்கு ஒரு டீ மூன்று வேளையும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பலன் கிடைக்கும். அதை மற்றவர்களுக்கும் இந்த பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இது மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இது மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் பலன் அடையட்டும். நீங்கள் சரியானவங்க இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கும் இது பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மீண்டும் ஒரு நல்ல மூலிகையில் உங்களை ஒரு நல்ல தகவலை சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட விட்டுறாதீங்க, ஆளுங்கிற அந்த பெல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வீடியோ உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.